Hello friends, இன்னைக்கு நம்ம வந்து நூடுல்ஸ் கடைன்னு சாப்பிட போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஹைஜீனிக்காக இருக்கும், செம்மையாக இருக்கும். சூப் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் சூப் நூடுல்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னோட நூடுல்ஸ் select பண்ண போகிறேன்.
ไทยมี
அங்கே பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் இருக்கு பாருங்க பேக்கெட், அதான் வாங்க போகிறேன்.
เปื่อยตกธรรมดา กลับบ้าน ไม่ไม่
வாங்க ஆர்டர் பண்ணலாம். เอานิดเดียว นิดเดียว ம்
เอาอันนี้นิดนึง เอาไว้ค่ะ
இப்போ வந்து வெஜிடபிள் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனோட கிட்டத்தட்ட பாருங்க, நூடுல்ஸ் வந்துட்டு இருக்கு. எப்படி வேகுது பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா சிக்கன் பால்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்ப இதான் இதான் அமுத்துறாங்க.
เขาเรียนเปลี่ยนห้านาฬิกา
எப்படி ஸ்டைலா பண்றாங்க பாருங்க. வெஜிடபிள் போடுறாங்க.
เขาไปไม่ใช่วะเขาตั้งเขาตั้งบอกว่าที่ที่
எப்படி மிக்ஸ் பண்றாங்க பாருங்க.
ต้มยำน้ำตกน้ำใส
இப்போ நூடுல்ஸ் எடுக்க போறாங்க.
อืมมาม่า
மாமா அண்டியோ மாமா அண்டியோ
บอกง่ายไปเนี่ยเท่าไหร่ก่อน
อันเดียวล้วน pork or beef? No no beef, no pork.
อันนี้เนื้อเปื่อย เนื้อเปื่อยน้ำตกธรรมดา
เปื่อย มาม่า vegetable?
No.
No soup?
Soup little.
นิดนึงโอเคเนี่ย
இங்க பாருங்க, எவ்வளவு சூடா ஆவி வருது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சோண்டு சூப் ஊற்ற போறேன், வாங்க.
เขาทำงานหรือเปล่า
டேய், เอาอีกใส่น้ำ
โอ้พี่นะมา อะไรไปอยู่ไปอยู่กล้องก็เคยว่ามันเป็นเดี๋ยวกล้องไอ้กล้องไอ้ข้าง
இங்க பாருங்க, எவ்வளோ புகை வருது.
ไปกันแต่เขาแล้วเนาะได้ยินป่ะ
இங்க பாருங்க, நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ใช่ครับใช่เลย
வாவ், எப்படி செஞ்சிருக்காங்க பாருங்க.
ร่างกายก็จะมาสู้แล
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரோட்ல வந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரோட்ல வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அப்ப தெரியும் எப்படி இருக்குன்னு. காத்துல ஜாலியா சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செய்யணும்னு சொன்னல, அது கொஞ்சம் சொன்னது, இன்னும் கொஞ்சம் சூப் ஊத்துங்கன்னு சொன்னேன். இப்போ வந்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்பைசி ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்பைசி ஆட் பண்ணலாம், கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம்.
เอาไอ้
இப்போ வந்து கலக்க போகிறோம்.
ไม่ได้ลงเหรอไม่ได้ปล่อยลงเหรอ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கலக்கியாச்சு, டேஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், யம்மியாக இருக்கும் போல.
ใช่เราบอกท่านติดจุดก่อนเมื่อน่ะเวียด
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஸ்பைஸியாக இருக்கு, டேஸ்டாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் வந்து வெளியே போய் சாப்பிட்டு பாருங்க நூடுல்ஸு. Bye friends.